சோம்பேறி இளவரசி. வர்டாண்டியான்ற ஒரு சலசலப்பு ராஜாங்கத்துல ஒவ்வொரு மூலையிலையும் கடமைய பார்த்துட்டு இருந்தாங்க. அதோட ஆட்சியாளர்கள் நல்லவங்க, அப்புறம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன இருந்தாலும் ஒருத்தங்க மட்டும் இந்த மாதிரி இல்லாம வித்தியாசமா இருந்தாங்க. அவங்க தான் இளவரசி எலாரா. இளவரசி, சூரியன் உதிச்சு பல மணி நேரம் ஆயிடுச்சு. யாராச்சும் அதுகிட்ட நான் இன்னும் ரெடி ஆகலன்னு சொல்லி இருக்கலாம்ல. எனக்கு பசிக்குது. அதுவே அதுக்கு சாப்பாடு போட்டுக்காதா? இளவரசி எலாரா அவங்களோட வித்தியாசமான திறமைக்கு புகழ் பெற்றவங்க. இப்படிதான் அவங்க எப்பவுமே எழுந்திருச்சுப்பாங்க. அவங்களோட திறமையே ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறது தான். இன்னைக்கு இந்த வேலை போதும்னு நினைக்கிறேன். அவங்க விரல கூட அவங்க அசைக்க மாட்டாங்க, நிஜமாவே. சரி. ஓ, மன்னிச்சிடுங்க இளவரசி, அவ புதுசா வேலைக்கு வந்திருக்கா. ஓ, புதுசா? நீ தான் போய் பெல்ல அடிக்கணும். எனக்கு அது ரொம்பவே வெயிட்டா இருக்கு. கண்டிப்பா இளவரசி. பெல்ல அடிச்சதும் ரொம்பவே களைச்சு போன ஒரு வேலையால அங்க வந்தாரு. 10 அடி எடுத்து வச்சா அவங்க சாப்பிடுற இடம் வந்துரும். ஆனா இந்த இளவரசி அத கூட பண்ண மாட்டாங்க. அவங்க தானா நடக்க கூட மாட்டாங்க. அவங்கள பத்திரமா சேர்ல உட்கார வச்சாங்க. இது புது சீட்டு தானே?
ஆமா, அவங்க தான் உஃப்னாங்கல்ல, உட்கார்ந்தா கூட வலிக்கும் போல. ஓ, ஆனா இப்ப எனக்கு தான் வலிக்குது.
சாப்பிட்றது மட்டும் ஒன்னும் அவங்களுக்கு சவாலா இல்லாமலாம் இல்ல. டயட்ல இருக்கலான்னு அவங்க நிறைய யோசிச்சு வச்சதுனால சாப்பிடுற வரைக்கும். ஏன் நீ சாதாரணமா சாப்பிடக்கூடாது எல்லாரா? கடிச்சு சாப்பிடுறது ரொம்ப பெரிய வேலை தானே. இவங்களுக்கு ஆப்பிள கூட சமைச்சு தான் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்ல, அதை ஊட்டி வர விடுவாங்க. என் வாய் தானா ஆசை போட்டா நல்லா இருக்கும்ல. அவங்க சோம்பலால அரச கடமைகளை பண்ணாமையே இருந்தாங்க. எல்லாரா எல்லாரா சொல்லுங்க அம்மா.
நான் உன்கிட்ட கொடுத்து வச்சிருந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீ பாத்தியா? எல்லாரும் அவங்களோட விரலா காட்டினாங்க. அவங்க தலைக்காணிக்கு கீழே இருக்கிற ஒரு பேக்கேஜ வேலையால் எடுத்தாங்க. இத இன்னும் நீ திறக்க கூட இல்லையா? நான் எப்பவுமே கண்ணை மூடிட்டே இருக்கிறதுனால என்னால அதை பார்க்க முடியல. எதுக்கு கண்ணு மூடியே இருக்கணும்? நான் ஓய்வு எடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியலையா? அவங்க சோம்பேறித்தனம் ரொம்ப அழகா ஒரு கலை மாதிரி இருந்தது.
அது இப்போ நம்ம கூட இளவரசியும் சேர்ந்துப்பாங்களா? ஏ எலோரா, நீ எதுக்காக மீட்டிங்க்கு வரவே இல்ல? அட, இதெல்லாம் என்னது?
என்னோட அரச ரீக்ளைனர் நீங்க தானே என்ன கொஞ்சம் வெளியவும் போக சொன்னீங்க.
நான் உன்னை நடக்க சொன்னேன் எலோரா.
என்னோட கால்கள் எல்லாம் விலை மதிப்பில்லாதது. நான் ஒரு லீடர்.
லீடரா? உன்னோட பூனைய போய் ராஜாங்கத்தை ஆள வைக்கிற?
அவ அதுக்கு தகுதியானவதான். ஏன்னா அவ எப்பவும் எனக்கு குறுக்க தூக்கத்தை கெடுத்ததில்ல. அவங்க சோம்பேறித்தனத்தினால ராஜாங்கத்துல எல்லாருமே கவலைப்பட்டாங்க. வேலையாட்களும் ரொம்பவே சோர்வாயிட்டாங்க. அவங்க இருக்கிற பக்கமே அங்க இருக்கிற யாரும் போறதில்ல. ஏன்னா அவங்க வேலைய எல்லாரையும் வச்சு வாங்கிக்கிட்டே இருந்தாங்க.
அவ எதுக்காக இப்படி இருக்கா? நம்ம என்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டோம், அப்புறமும் நமக்கு எதுவுமே வேலைக்கு ஆகல.
சில நேரங்கள்ல அவ நம்ம பொண்ணுதானானே சந்தேகமா இருக்கு.
நம்ம கண்டிப்பா ஏதாவது பெருசா பண்ணணும். நமக்கு மீராபெல் வேணும்.
மிராபெல் ஒரு புத்திசாலி மந்திரவாதி. தனித்துவமா நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க. எல்லாரும் அவ பத்தி நிறைய அவங்க கேள்விப்பட்டிருக்காங்க.
அவ ரொம்பவே நல்ல பொண்ணு.
நிஜமாவா?
அது அவ தூங்காம இருக்கும்போது மட்டும்.
அவங்க தான் எப்பவும் தூங்கிக்கிட்டே இருக்காங்களே.
ப்ளீஸ் மேரபல், எங்களுக்கு உதவி பண்ணுங்க.
அவங்க கோல்ட்ரின பார்த்தாங்க. எல்லாரோட படம் தெரிஞ்சுது. அதுல தோட்டத்துல தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. வேகமா போங்க, என்னுடைய கால்கள்ல சூரிய வெளிச்சம் அடிக்குது. அத முதல்ல ஏதாவது பண்ணுங்க. சரிதான், இவங்க ரொம்ப நல்ல பொண்ணுதான்.
உங்களால அவளுக்கு உதவி செய்ய முடியுமா சொல்லுங்க.
<laughs> கண்டிப்பா. அடுத்த நாள் காலையில இது எலோராவுக்கு சாதாரண காலையா இல்ல. எதுக்காக ஜன்னல் எல்லாம் இப்படி திறந்து வச்சிருக்கீங்க?
நான் தான் திறந்தேன்.
தனக்கு முன்னாடி இருந்த தங்க தொடப்பத்தை உத்து பார்த்தாங்க.
குட் மார்னிங் இளவரசி.
ஓ, இது வெறும் கனவு தான்.
<laughs> என்ன இப்படி இருக்கா? இது உன கனவு கிடையாது, இது உண்மையான வாழ்க்கை.
இல்ல, அந்த சூரியன். முதல்ல உன்னை யாரையாவது எடுத்துட்டு போக சொல்லணும்.
எனக்காக நீ அந்த பெல்ல அடிக்கிறியா?
என்ன இது? நான் நினைச்சதை விட மோசமா இருக்கு. இருக்கட்டும், யார் இங்க வர போறது இல்ல. வேலையாட்கள் எல்லாரும் போயிட்டாங்க. பூஃப்.
என்ன சொல்லிட்டு இருக்க? பூஃப்னா?
அதாவது மாற்றங்களை கொண்டு வர தங்க தொடப்பம் தான் நான். உனக்கு மாற்றங்கள் வேணும், அதுக்கு உன்னுடைய வேலையாட்கள் எல்லாம் போயாகணும்.
போகணுமா? எங்க?
உன்னை சோம்பேறித்தனத்துல இருந்து சுறுசுறுப்பாக்க போறேன். யாரையுமே எதிர்பார்க்காத தன்னலம் இல்லாத சுறுசுறுப்பான ஆளா மாத்த போறேன்.
எல்லாரா என்ன நடக்குதுன்னு கவலைப்பட ஆரம்பிச்சாங்க.
ஓ, அது சரி. நீ 3 சவால்களை முடிக்கிற வரைக்கும் உன்னுடைய வேலையாட்கள் திரும்ப வர மாட்டாங்க. அதாவது நீ ஏன் எல்லாத்தையும் பண்ணிக்கணும்.
எல்லாத்தையுமே வா.
எப்பவுமே.
அவளுக்கு உதவ யாரும் இல்லைன்ற விஷயம் அவளுக்கு பயத்தை கொண்டு வந்துச்சு. எந்த மாதிரி சவால்கள்?
ஓ, அது
நீ விளையாடுறியா? அந்த பிரம்மாண்டமான ஹாலை சுத்தப்படுத்துறது அவளோட முதல் சவாலா இருந்தது. அறை முழுக்க அழுக்கும் அறை முழுக்க தூசிகளாவும் இருந்தது. ரொம்பவே மோசமா. என்னால இத பண்ண முடியாது.
உனக்கு சமைக்க கூட தான் தெரியாது. வேலையாட்கள் வேணும்ல, அப்ப பண்ண ஆரம்பி.
எல்லாரும் எல்லா வேலையும் பார்த்தாங்க. ஆனா அரை மனசாதான் பார்த்தாங்க. தூசி எல்லாத்தையும் அந்த கார்பெட்டு கீழே தள்ளி விட்டாங்க. இலைகள் எல்லாத்தையும் ஊதி தள்ள பார்த்தாங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அறைய சுத்தம் பண்ணிட்டு இருக்க. என் கையெல்லாம் வலிக்குது, முதுகும் ரொம்ப வலிக்குது.
பாவம் இளவரசி எல்லாரா வர்டாண்டியாவை சேர்ந்த தூசிகளோட அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க.
மோசம்.
ஞாபகம் வச்சுக்கோ, சவால் இல்லைன்னா வேலையாட்களும் இல்ல. ஒழுங்கா வேலைய செய்.
முதல்ல அப்படி இப்படின்னு தான் இருந்தாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, இவ்ளோ அழகா இருக்கு. இவ்ளோ அழகா நான் எதையும் பார்த்ததில்ல.
ஏன்னா அந்த ஃப்ளோர் ஆடுறதுக்கு. ஆனா நீ தான் ஆட மாட்டல்ல.
கண்ணாடிய கூட சுத்தம் பண்ணாங்க. அவங்கள அவங்க கண்ணாடியில பார்த்ததும் அதிசயமா சிரிச்சாங்க. கடைசியா அந்த இடமே ரொம்ப சுத்தமாகி மினுமினுப்பா இருந்துச்சு.
நல்ல வேலை பண்ண.
சரி, இது ஒன்னும் அவ்வளவு மோசமா தெரியலையே.
உண்மைதான், நீ கஷ்டப்பட்டு உழைச்சு அதுக்கான பலனை பார்த்தல, எப்படி?
ஆமா, ஆனாலும் எனக்கு சுத்தம் பண்ண பிடிக்கல.
இருக்கட்டும், இதோ உன்னோட பரிசு.
ஓ
அடுத்த சவாலுக்கு உனக்கு சக்தி வேணும்ல?
ஓ, மாளிகையோட தோட்டத்துக்கு இளவரசிய தங்க தொடப்பம் அழைச்சிட்டு போச்சு. முன்னொரு காலத்துல இந்த தோட்டம் ரொம்பவே அழகா இருந்துச்சு. ஆனா இப்போ ரொம்பவே மோசமாயிடுச்சு.
இதுதான் உன்னுடைய ரெண்டாவது சவால்.
நான் இந்த இடத்துல தோட்ட வேலை பார்க்கணுமா? திடீர்னு தோட்டத்துல ஒரு பெஞ்ச எல்லாரும் பார்த்தாங்க. ஊ, எனக்கு உட்கார எங்கேயாவது இடம் கிடைச்சதே. அப்பதான் அவங்க கண்ணை மூடினாங்க. ஆனா அதுக்குள்ள தண்ணி தெளிச்சு எழுப்பியாச்சு. ஓ ஓ, யாருக்கு இவ்ளோ தைரியம் இருக்கா?
ஹலோ இளவரசி, நான் தான் தண்ணி பக்கெட். தோட்டக்கலையோட அதிசயங்களை நான் உங்களுக்கு காட்ட போறேன்.
இது யாருன்னா சவாலுக்கு உன்னுடைய அசிஸ்டன்ட்.
தோட்டத்தை சுத்தம் பண்ணி இயற்கை வளத்தை அதிகமாக்குறதுக்கு இன்னைக்கு ரொம்பவே நல்ல நாள்ல.
ஏன் நீ இப்படி கத்தி பேசுற?
ட்ரோவலை எடுத்துக்கோங்க, அப்பதான் சரியா இருக்கும். நீங்க சோர்ந்து போனீங்கன்னா நான் உங்களை உற்சாகப்படுத்துறேன்.
மறுபடியும் தண்ணி தெளிக்கவா? வேண்டாம், இல்ல வேண்டாம். சரி சரி, ஓகே. அடுத்த சில மணி நேரங்கள்ல எல்லாராவால தாங்கவே முடியல.
சரியா அதெல்லாம் எடுங்க, வேர்களை புடுங்க கூடாது, பார்த்து டூலிப்ல படப்போகுது.
ஆமா ஆமா, படாத, எல்லாம் சரியாதான் பண்ணிக்கிட்டு இருக்க. ஹே,
நீங்க முதல்லயே இதுக்கெல்லாம் தண்ணி ஊத்திருக்கணும்.
சாக்குகளை சொல்றத அவங்க எப்பவோ நிப்பாட்டிட்டாங்க. ஓ, இதை இழுத்தா வர மாட்டேங்குது. மந்திரம் இருக்குமோ? ஆனா பேசிக்கிட்டே இருக்கிற அந்த பக்கெட் அதுக்கு தண்ணிய ஊத்துச்சு.
இதோ இப்ப இழுத்து பாருங்க.
நான் தான் இத மந்திரத்துல இருக்குன்னு சொல்றேன்ல. ஓ, என் மேல ஒரே மண்ணா இருக்கு. ஓ, ஏன்?
நீங்க டெய்ஸி மேல படுத்திருக்கீங்க.
குறும்புத்தனத்தெல்லாம் தாண்டி எல்லாரா தோட்ட வேலை எல்லாத்தையுமே பார்த்தாங்க. அந்த தோட்டமே முழுசா மாறிடுச்சு. பாத்தியா? அதுக்கப்புறம் அங்க வந்த பட்டாம்பூச்சிகளையும் பறவைகளையும் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. ரொம்பவே அழகா இருந்துச்சு.
உங்க தோட்டத்துக்கு நீங்க தான் உயிர் கொடுத்திருக்கீங்க.
பாத்தியா, உழைச்சா கண்டிப்பா அதுக்கு பலன் இருக்கு.
எனக்கு தேவையான ஒரே விஷயம் இடைஞ்சல் இல்லாத நிம்மதியான தூக்கம் மட்டும்தான்.
இடைஞ்சல் இல்லாத நிம்மதியான
என்னதான் ஒத்துக்கலனாலும் எல்லாராவுக்கும் ரொம்பவே பெருமையா இருந்துச்சு. அதுவும் முதல் வாட்டி. அவங்க அழகா மட்டும் பார்க்கல, ஆனா அத அவங்களே உருவாக்கி இருக்காங்க.
சரி இளவரசி, 2 சவால் முடிஞ்சது.
பிளீஸ், அடுத்த சவால கஷ்டமா கொடுத்துடாத.
சுலபமானதா தான் இருக்கும். ஹார்வெஸ்ட் ஃபீஸ்ட நீ தான் நடத்தணும்.
எல்லாரும் ரொம்பவே ஆச்சரியத்துல பார்த்தாங்க. மொத்த விருந்தையும் நானே தனியா ஏற்பாடு பண்ணணுமா? தனியாவா? அது இப்போ உனக்கு சில மந்திரங்களும் பரிசா கிடைச்சிருக்கு. அந்த தங்க துடப்பம் மந்திரங்களை பயன்படுத்துச்சு. ரொம்பவே அதிர்ச்சியானாங்க. அங்க இருந்த பொருட்கள், ஏணிகள் எல்லாமே உயிரோட வந்துச்சு. உதவி கிடைச்சிருச்சு. எல்லாம் உதவி செய்ய தயாரா இருக்காங்க. மந்திரத்தாலேயே என்னுடைய எல்லா வேலையும் முடிஞ்சிடுமா? கடைசியா முடிஞ்சுதா?
சீக்கிரம் முடிவு பண்ணாத. அதுங்க நீ சொல்றதுதான் செய்யும், தானா செய்யாது. அதுங்களுக்கு மூளை கிடையாது. பார்த்து பேசு.
அட, எனக்கு மக்களை வேலை வாங்கி பழகிடுச்சுன்னு தெரியும்ல. எல்லாரா சீக்கிரமாவே வேலைகளை முடிக்க பார்த்தா. அதுக்கு குறுக்கு வழிய பயன்படுத்த முடிவு பண்ணிருந்தா.
கிச்சனுக்கு போங்க.
சுலபமான விஷயம் ஏதாச்சும் பண்ணுங்க. அலங்காரம் பண்ணணும். இந்த ஹாலை மினுமினுப்பா மாத்திடுங்க. நீங்களாம் தான் பேண்ட். ஏதாவது நல்ல டியூனா பார்த்து வாசிங்க. எல்லாருக்கும் வேலைகளை சொல்லிட்டு எல்லாரா பெட்ரூம்குள்ள போனாங்க. இப்ப நான் தூங்கறதுக்கு தயாராயிட்டேன். நேரம் போயிட்டே இருந்துச்சு. ரொம்பவே மோசமான சத்தத்தால எல்லாரும் எழுந்துட்டாங்க.
ஓ,
என்ன என்ன அந்த மோசமான சத்தம்? கீழே நடந்து போனாங்க. அங்க ஒரே பிரச்சனையா இருந்துச்சு. அந்த ஹால் முழுக்க கோசை மட்டும்தான் சமைச்சு வச்சிருந்தாங்க. சீலிங் முழுக்க பாத்திரங்களா மின்னுச்சு. அப்புறம் இசைக்கருவியும் ரொம்பவே மோசமா வாசிச்சாங்க.
இதெல்லாம் என்ன ஒரு வகையான கலையா இருக்குமோ?
வேக வச்ச கோசுங்க. என்ன நடக்குதுங்க? நீ தெளிவில்லாம வேலை வாங்கினல்ல?
இல்ல, நான் சொல்ல வந்தது இது இல்ல. பிளீஸ் என்ன மன்னிச்சிடு. இத சரி பண்ண உதவி பண்ணு. சின்சியரா கேட்டதுனால அந்த துடப்பமும் உதவி செஞ்சுச்சு. அங்க இருக்கிற எல்லாரும் தூங்கிட்டாங்க.
நீ சவால முழுசா முடிச்சதும் அவங்க எழுந்துருவாங்க. போ.
தன்னோட சொதப்பல் வேலைகளை அவளே சரி பண்றதுக்கு போனா. சும்மா சொல்லிட்டு போகாம பத்திரமா பண்ணா. என்னென்ன சாப்பாடு விருந்தாளிங்களுக்கு தேவைன்றத சொல்லி அத சமைக்க சொல்லிட்டா. அலங்காரங்களையும் தெளிவா இத இத பண்ணணும்னு சொன்னாங்க.
அப்புறம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கிட்டயும் நல்ல பாட்டா வாசிக்கிறதுக்கு தெளிவா சொன்னாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஹால் ஹார்வெஸ்ட் ஃபீஸுக்கு தயாரா இருந்துச்சு. விருந்தாளிங்களும் முழிச்சுக்கிட்டாங்க, ஆச்சரியப்பட்டாங்க.
கேபேஜஸ்லாம் எங்க போச்சு? நான் கனவு கண்டனா?
ஓ, இது ரொம்பவே சுவையா இருக்கு.
எல்லாரும் சிரிச்சு சந்தோஷமா இருந்தாங்க. எல்லாரும் தன்னோட வேலைய பார்த்து பெருமைப்பட்டாங்க.
என்ன இளவரசி, உங்க சவால்கள் எல்லாம் முடிஞ்சுது. அதனால சொன்ன மாதிரி. ஹோ,
அந்த நேரத்துல எல்லாரா குடும்பமும் வேலையாட்களும் அங்க வந்தாங்க.
என்ன, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்?
ஹேய், யார் இந்த விருந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணது?
நான் தான், கொஞ்சம் உதவியோட. இத பார்த்த எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அந்த இடத்தையும் அலங்காரத்தையும் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப அற்புதமா இருக்கு எல்லாரா. நல்ல வேலை பண்ண இளவரசி, நீ வெறும் தூங்குற இளவரசி இல்லைன்னு எல்லாருக்கும் நிரூபிச்சிட்ட.
ஓ மேரபல், நீ சாதிச்சிட்ட.
நான் வெறும் வழிய தான் காட்டினேன், பண்ணது எல்லாமே அவங்க மட்டும்தான். அடுத்த வாட்டி கொஞ்சம் தூசியோடையும் கம்மியா பேசுற பக்கெட்டோடையும் எனக்கு சவாலை கொடுங்க.
ஞாபகம் வச்சுக்கோங்க இளவரசி, ஒரு ஆட்சியாளருடைய உழைப்பால மட்டுமே ராஜாங்கம் நல்லபடியா இருக்கும். நாங்க கிளம்புறோம்.
நாங்க கிளம்புறோம். அப்புறமா வேலை செஞ்சதுக்கு அப்புறம் ஓய்வெடுக்கிறது எப்படின்றத அவங்க கத்துக்கிட்டாங்க. சந்தோஷத்தை திரும்பவும் ராஜாங்கத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. வெர்டான்டியா அற்புதமா மாறிடுச்சு. மக்களுக்கு அவங்கள பிடிச்சிருந்தது. ஆனா அப்ப இப்பன்னு எப்பவும் அவங்களுக்கு ஒரு விஷயம் தான் ஞாபகம் வந்தது, முயற்சி மதிப்புக்குரியதுன்னு.